வணக்கம். இன்னைக்கு நம்ம Anatomy in தமிழ்ல வந்து Types of bones அப்படி அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எலும்பு வந்து என்னென்ன வகையில் இருக்குது அப்படின்னு. இப்போது எலும்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து அந்த ஒரு மீசன் கைம்னு நம்ம எம்பிரியாலஜியில் மீசன் கைம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து உருவாகுது. அந்த மீசன் கைம்லேயே போய் அது அப்படியே போனாகவும் மாறும். சில சமயம் அது கார்டிலேஜ் போன் மாடலாக மாறி அதில் வந்து ஆசிஃபிகேஷன் நடந்து அது போனாகவும் உருவாகும். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவோட பர்பஸ் வந்துட்டு, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எத்தனை வகையான எலும்புகள் இருக்குது, எலும்பை வந்து எப்படி வகைப்படுத்துகிறோம் அப்படின்னு. ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் தாங்க இது. எலும்பை வந்து நம்ம வந்து 5 வகைப்படுத்தலாம். 5 வகையில் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து லாங் போன்னு சொல்லுவோம். இப்போ லாங் போன்னா எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஹியூமரஸ் எடுத்துக்கலாம். இதை எப்படி லாங் போன்னு சொல்லலாம்னா, நீங்கள் அதாவது இந்த போனோட வித்தை விட இந்த லெங்க்த் வந்து அதிகமாக இருக்கிற எல்லா போனுமே லாங் போன் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த வித்தை விட இது லெங்க்த் அதிகமாக இருக்குது. அப்போது இந்த வித்தை விட இந்த லெங்க்த் அதிகமாக இருக்கனால இந்த ஃபிலாஞ்சஸ் கூட லாங் போனில் தான் வகைப்படுத்தணும். சரிங்களா? இது லாங் போன். அடுத்தது வந்து ஷார்ட் போன்னு சொல்லுவோம். அந்த ஷார்ட் போன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான போன், அதை கிட்டத்தட்ட லெங்க்த்தும் வித்தும் ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்க முடியாது, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு லெங்க்த்தும் வித்தும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த கார்பல் போன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போன்கள், அப்புறம் நம்ம ஆங்கிள் ஜாயிண்டில் இருக்கக்கூடிய டார்சல் போன்ஸ், இதெல்லாம் வந்து ஷார்ட் போன்ஸாக வகைப்படுத்தலாம். Long bones and short bones. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் போன்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்கல்லில் பாருங்கள், இது அப்படியே தட்டையாக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளாட் போன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ப்ரொடெக்டிவ் ஃபங்க்ஷனை பண்ணும். அதாவது வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், அது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன். இப்போ இது வந்து பிரெயினை ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ இது கூட ஃப்ளாட் போன்னு சொல்லலாம், ஏன்னா ஃப்ளாட்டாக தட்டையாக இருக்குது. இது வந்து லங்ஸ் அண்ட் ஹார்ட்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுது. அப்போ இந்த மாதிரியான போன்ஸை ஃப்ளாட் போன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் போன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த இர்ரெகுலர் போன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே இந்த பாருங்கள், இதெல்லாம் இது வந்து இது எதுலேயுமே வகைப்படுத்த முடியாது. அங்கங்கே நிறையா ப்ரொஜெக்ஷன்ஸோட அதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறையா ப்ரொஜெக்ஷன்ஸோட வேறு வேறு ஷேப்பு, நிறையா துருத்திக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து ஒரு ஒரு நீளம் இது அப்படின்லாம் சொல்ல முடியாததுனால இர்ரெகுலராக இருக்கிறதுனால இது எல்லாமே இப்போ vertebral bone is an example. இந்த முதுகு தண்டோட போன் வந்து ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம் இர்ரெகுலர் போனுக்கு. இதுக்கப்புறம் இந்த நாலுமே இல்லாமல் இருக்குது பாருங்கள், அது வந்து செசமாய்டு போன்னு ஒரு டைப் ஆஃப் போன் இருக்குது. அது வந்து இந்த காலில் இப்போ முட்டியில் பாருங்கள், இங்கே வந்துட்டு உங்களுக்கு பெட்டல்லா போன். இந்த பெட்டல்லா போன் வந்து it's a type of sesamoid bone. இந்த மாதிரி உடம்புல வந்து செசமாய்டு போன்ஸ் வேறு இடத்துலையும் இருக்கலாம். பட் ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப நல்லா எல்லாருக்கும் இருக்கிறது ரொம்ப தெரிஞ்சது அப்படின்னு சொல்ல போகும்போது நம்ம பெட்டல்லாவை குறிக்கலாம். இப்போ பெட்டல்லா செசமாய்டு போன். இந்த செசமாய்டு போன் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு டெண்டானுக்கு கீழே இருக்கும்.
அது அந்த போன் வந்து பெட்டலா ரொம்ப முக்கியமான போன். சில பேருக்கு அதிகமான செசமாய்ட் போன் இருக்கலாம். அதுதான் வந்து போனோட எண்ணிக்கை வந்து ஒரு ஒருத்தருக்கு மாறுபடும். நம்ம பொதுவாக 206ன்னு சொல்லுவோம். ஆனால் சில பேருக்கு அதை விட கூட இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு சில செசமாய்ட் போன் எக்ஸ்ட்ராவாக இருக்கலாம். இதெல்லாம் தாங்க அந்த 5 வகை: long bone, short bone, flat bone, irregular bone, sesamoid bone. இது இப்படி தான் நம்ம போனை நம்ம வகைப்படுத்துவோம். இந்த எல்லா போனுக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நம்ம இப்போ போனோட ஃபங்க்ஷன்ஸையும் சுருக்கமாக பார்த்துடலாம். போன் வந்து நம்மளுக்கு பல முக்கியமான ஃபங்க்ஷன்ஸை கொடுக்குது. முதல் ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய மூளைகளை வந்து கிரேனியல் போன்ஸ் ப்ரொடெக்ட் பண்ணுது, ஹார்ட் அண்ட் லங்ஸை வந்து ரிப் கேஜ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. So protective function. ரெண்டாவது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்குது உடம்புக்கு, ஒரு ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அப்புறம் ஒரு மெக்கானிக்கல் ஃபங்க்ஷன், மூவ்மெண்ட் இல்லையா? இப்போ போன் இருக்கிறதுனால அந்த போன்ஸ் ரெண்டும் கூடிய ஜாயிண்ட் ஆகுது, ஜாயிண்ட் இருக்கிறதுனால தான் மூவ்மெண்ட் ஆகுது, மூவ்மெண்ட்டு பண்ண முடியுது, நம்மளால் நடக்க முடியுது, அசைக்க முடியுது. அப்போ நம்மளால் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர முடிகிறதுனா அதுக்கும் இந்த போன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது போக வந்து நிறையா மசில்ஸ் அட்டாச்மெண்ட் ஆகி அதனால தான் மூவ்மெண்ட் பாசிபிள் ஆகுது இல்லையா? அப்போ வந்து மசில் அட்டாச்மெண்ட்டுக்கு போன் உதவுது. அது போக கால்சியம் போன்ற மினரல்களை வந்து இது வந்து ஸ்டோர் பண்ணுது. ஸோ ஒரு ஸ்டோரேஜ் ஃபங்க்ஷனும் இருக்குது இதில். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது bone marrow cells, bone marrow வந்து போனில் இருக்கக்கூடிய அந்த போன் மேரோ வந்து நம்மளுடைய பிளட் செல்ஸை வந்து உற்பத்தி பண்ணுது. அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லா ஃபங்க்ஷன்ஸும் வந்து போன்ஸோட ஃபங்க்ஷன்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். நன்றி.